எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருத்தன் என்ன பண்றான், பொழுதுபோக்குக்காக மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அதை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கார். மீன் பிடிக்கிறவன் என்ன பண்றான்னா, அவன் எப்போ தூண்டில் போட்டாலும் அதுல ஒரு மீன் மாட்டுது. ஆனால் அவன் என்ன செய்யறான், பெரிய மீன் கிடைச்சா மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே விட்டுறான், சின்ன மீனை மட்டும் எடுத்து பாத்திரத்துல போட்டு வச்சிடறான். பார்த்துக்கிட்டு இருக்கிறவருக்கு அது வினோதமா தெரியுது. நம்ம பார்க்குற விஷயம் உண்மைதானா அப்படிங்கிறத மறுபடியும் செக் பண்ணி பார்க்குற அவன் அதே செயலை தான் செய்கிறான். பெரிய மீன் மாட்டினா மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே விட்டுறான், சின்ன மீனை மட்டும் எடுத்து பாத்திரத்துல போடுறான். இவர் வந்து கேட்குறாரு, எதுக்காக பெரிய மீனை வந்து நீ தண்ணிக்குள்ளே விட்டுற, சின்ன மீனை மட்டும் எடுத்து பாத்திரத்தில் வைக்கிற? இப்போ அதுக்கு அவன் ஒரு பதில் சொல்கிறான், எங்கள் வீட்டில் சின்ன பாத்திரம் தான் இருக்குது, அதனால சின்ன மீனை மட்டும்தான் சமைக்க முடியும், பெரிய மீனை சமைக்கிற அளவுக்கு பெரிய பாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இப்போ அவர் சொல்கிறாரு, நீ ஏன் பெரிய மீனை வெட்டி சின்ன துண்டாக்கி அதே பாத்திரத்தில் சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் அவனுக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே புரியுது. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நம்மள நிறைய பேர் இதை தானே செய்கிறோம். சின்ன சின்ன இலக்குகளை வச்சுட்டு அதை நோக்கியே நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படி சின்ன சின்ன இலக்குகளை நோக்கி நம்ம போகும்போது நம்ம முன்னாடி பெரிய இலக்குகளே இருந்தாலும் அது நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாது. பெரிய இலக்குகளை அடையணும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு குறிக்கோளை வைங்க, உங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்துங்க. பெரிய இலக்குகளை சின்ன சின்ன மைல் ஸ்டோன் வச்சு அதை நீங்கள் அதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணும்போது தான் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை உங்களால் சுவைக்க முடியும். சின்ன சின்ன இலக்குகளை வச்சு சின்ன வெற்றி அடையக்கூடிய உங்களால் கடைசி வரைக்கும் பெரிய வெற்றியை சுவைக்க முடியாமலே போயிடும். யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.